வணக்கம், Namma Chennai Property நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடு two B H K duplex house தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். எக்ஸாக்டாக லொக்கேஷன் சொல்லணும்னா எல்லாருக்குமே தெரியும், guduvanchery. Guduvancheryயில் நெல்லிக்குப்பம் ரோடு, நெல்லிக்குப்பம் ரோடில் தங்கப்பாபுரம் அப்படின்ற லொக்கேஷனில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. ஜஸ்ட் நமக்கு பஸ் போகிற ரோட்லேருந்து மெயின் ரோட்லேருந்து எயிட் ஹண்ட்ரட் மீட்டர்லேயே நம்ம இந்த வீடுக்கு வந்துடலாம். மெயின் ரோடு வந்து பார்த்திங்கன்னா ஈ மெயின் கேட் வந்து பார்த்திங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸிங்கில் தான் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது கார் பார்க்கிங் பார்த்துட்ருக்கோம். வீடு ஃபைவ் இயர்ஸ் ஓல்டு பில்டிங். இது ரீசேல் ஹவுஸ் தான், இது வந்து புது வீடு கிடையாது. கிரவுண்ட் ஃப்ளோர் ஹால் இருக்குது, ஒரு கிச்சன் இருக்குது, ஒரு பாத்ரூம் இருக்குது, கார் பார்க்கிங் இருக்குது. இந்த வீடு பிடிச்சிருக்கு அப்படின்னா வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு டிஸ்பிளே ஆகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ நாங்கள் Namma Chennai Propertyலேருந்து கண்டிப்பாக உங்களை கைட் பண்ணி நாங்கள் நெக்ஸ்ட்டு ப்ரொசீட் பண்ணுறதுக்கு லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறது எல்லாமே நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருவோம். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது கிச்சன் பார்த்துட்ருக்கோம். நம்ம சொன்னோம் இல்லையா, மெயின் டோர் வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கில் தான் இருக்குது. வீடுமே ஈஸ்ட் ஃபேஸிங் தான். ரோடு டுவெண்ட்டி த்ரீ ஃபீட் ரோடில் இருக்குது. Land area six hundred square feet, அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் அமைஞ்சிருக்கக்கூடியது தான் இந்த வீடு. ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இவங்க கட்டியிருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது ஒரு பெட்ரூம் பார்த்துட்ருக்கோம். இந்த வீட்டோட ப்ரைஸ் வந்து நாற்பத்தி எட்டு லட்சம் சொல்லியிருக்காங்க ஓனர். இதுலேருந்து நம்ம நெகோஷியேட் பண்ணி நம்ம வாங்கிக்கலாம். நீங்கள் Namma Chennai Propertyயை காண்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்பிளே ஆகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.